ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தான் பாக்யலட்சுமி சீரியல் பார்க்க கொஞ்சம் நல்லாவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இப்போது போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பாக்யாவும் செல்வியும் வீட்டுக்குள்ளார வராங்க. யார்கிட்டையும் எதுவுமே சொல்கிறதில்ல. பாக்யா வந்து அப்படியே கிட்டத்தட்ட அவ்வளோ டயர்டாக இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வேலை இல்லையா, ரெண்டு நாளாக தூக்கமே இல்லை, அதனால வந்து வராங்க. பாக்யா வந்து உள்ளே வந்ததுமே செழியனும் இனியா வந்து கேட்குறாங்க, அம்மா ஹோட்டல் ஆர்டரில் வந்து பிரச்சனை ஆனதுக்கு வந்து அப்பா தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க இனியா. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் இந்தளவு கீழ்த்தரமாக போவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. சே, நினச்சாவே எனக்கு வந்து அவ்வளோ ஆத்திரமாக வருது, இவனையா நான் வந்து என் வயிற்றுல பெத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே ஜெனி சொல்கிறாங்க, அங்கிள் இந்தளவு இறங்கி போவாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா இந்த விஷயத்தை எப்போம்மா நீ வந்து கண்டுபிடிச்ச, அந்த செஃப்பை மறுபடியும் கூட்டிகிட்டு வர போனே அப்பயே கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க செழியன். ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயே நீ ஏமா எதுவுமே வந்து செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன செய்ய சொல்கிற, என்ன பழி வாங்கணுன்றதுக்காக அடுத்தவங்க உயிரோட வந்து விளையாடி இருக்காரு, அவரை வந்து அப்படியே சும்மா விட முடியுமா, எப்போ எது செய்யணுமோ அப்போ வந்து கரெக்டாக செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இனியா வந்து சொல்கிறாங்க, டேடி பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, பெரிய தப்பு தான், ஆனால் நீ பண்ணது மட்டும் கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்னடி பண்ணேன் அப்படின்றாங்க பாக்யா. உடனே ஏமா நீ அண்ணனோட படப்பூஜைக்கு வந்து வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த இனியா பாருங்க எப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கோபி வந்து பண்ணிருக்காரு. செழியன் இனியாவோட ரியாக்ஷன் அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இனியா வந்து இப்படி கேட்டதும் பாக்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து கொஞ்சம் வேலை இருந்தது அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் ரெஸ்டாரண்ட்டில் வேலையாக இருந்தாலும் நீ வந்து அண்ணனோட பூஜைக்கு வராமல் இருந்தது தப்பு தான், தெரியுமா உனக்கு, அண்ணன் வந்து அழுதுகிட்டே இருந்தது, நீ வரலன்னு சொல்லிட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் நாங்கள் எல்லாருமே இருந்தாலும் எழில் வந்து உன்னதானம்மா தேடிருப்பான், நீ ஏம்மா வரல, ஆனால் எத்தனை தடவை நாங்கள் கால் பண்ணோம், ஒரு காலையாவது நீ எடுத்து அட்டண்டாவது பண்ணி பேசினியா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து கேட்குறாங்க. இல்லைடா அவளுக்கு வந்து பயங்கர வேலை இருந்துச்சு, அதனால தாண்டா அவளால் வந்து வர முடியல, ஆனால் நான் கேட்டப்போ போயிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னா, அதுதான் ஏன்னு எனக்கு வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. நீ என்ன காரணம் சொன்னாலும் சரிம்மா, அண்ணனோட படப்பூஜையை விட உனக்கு வந்து இதுதான் முக்கியமாக போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இனியா கேட்குறாங்க. எழில் வந்து லைஃப்பில் வந்து முன்னேறணும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தானம்மா சொல்லிட்டே இருந்த, அப்படி இருக்கும்போது அவனோட லைஃப்பில் இன்னைக்கு வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான நாள், அதில் வந்து நீ கலந்துக்காமல் இருந்தது எனக்குலாம் உண்மையிலே கொஞ்சம் வருத்தம் தாம்மா, எழில் பாவமா, அவன் உன்னை பற்றி பேசும்போதெல்லாம் எப்படி அழுதான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இனியாவுமே ஆமாம் அண்ணன் வந்து பாவம் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது செல்விக்கு வந்து கோவம் வந்துடுது. இனியா பாப்பா போதும் நிப்பாட்டுங்க, சும்மா வந்து வெந்த புண்ணில் வந்து வேலை பாய்ச்சிட்டு இருக்காதீங்க, என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு, எழில் தம்பி தான் அக்கா வந்து பூஜையில் கலந்துக்க விடாம திருப்பி அனுப்பிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே எல்லாருக்கும் ஷாக் ஆகுது. என்ன சொல்ற பாக்யா, எழில் அந்த மாதிரி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாத்த அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நிஜமாவா எழில் வந்து அந்த மாதிரி சொன்னானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இனியா செழியன் எல்லாரும். ஆமாம் ஆமாம், நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் ஆமாம் தான். நான் வந்து அவனுக்காக கோயிலுக்கு போயிட்டு அவனுக்கு விபூதியெல்லாம் இட்டு விட்டு அவன் வாழ்க்கையில் வந்து நல்லா பெரிய ஆளாக வரணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம்லாம் பண்ணிட்டு உள்ளே போகிறதுக்கு வந்தேன். அதுக்குள்ளே வந்து அவன் என் கையை பிடிச்சி தடுத்து நிறுத்தி, நீ இந்த இடத்துல இருந்தன்னா இந்த பட பூஜையே வந்து நடக்காது, தயவு செஞ்சு இங்கேருந்து நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எனக்கு வந்து அப்படியே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன் அப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியவே இல்லை. என்னை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே உடஞ்சி போயிட்டேன். ஆனால் அவன் நான் இருந்தால் அந்த பூஜை நடக்காது, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டான். அதனால நான் வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கேட்குறாங்க. என்னம்மா நீ, நாங்கள் எல்லாரும் உள்ளே தானே இருந்தோம், நீ உடனே எங்ககிட்ட வந்து சொல்ல வேண்டியது தானே, நான் வந்து எழில்கிட்ட வந்து பேசியிருப்பல்ல, அவன் ஏம்மா அந்த மாதிரி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தெரியலையே, நான் கேட்டப்பையும் அவன் வந்து சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யா. என்னம்மா அதுக்காக நீ வந்து அண்ணன் சொல்லிச்சுன்னு கலந்துக்காமல் இருந்தியா, நீ வந்து கலந்துட்டுருக்கணும் அப்படின்ட்டு இனியா சொல்கிறாங்க. என்ன இனியா இப்படின்னா இப்படி பேசுகிறீங்க, அப்படின்னா அப்படி பேசுகிறீங்க. இப்போ செழியன் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் எத்தனை தடவை கால் பண்ணோம், நீ அட்டன் பண்ணி பேசியிருந்தா நான் உடனே வந்து எழில்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டிருப்பல்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், அவன் வந்து கலந்துக்க வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கு மேலே நான் வந்து உங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி அந்த இடத்துல அது ஒரு பிரச்சனையாக நடந்திருக்கணுமா, அவனோட பூஜை நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்லவே இல்லை. ஆனால் ஒன்று, அவன் வந்து அந்த பூஜையில் என்னை கலந்துக்க வேணாம்னு சொல்லிட்டான். ஆனால் எனக்கு அந்த இடத்த விட்டு வெளியே வர்றதுக்கு மனசு வரல. பூஜை நடந்தது, அவன் என்னை பற்றி பேசினது எல்லாத்தையும் நான் வெளியில இருந்து கேட்டுட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். வெளியில நின்றுட்டு இருந்துட்டே அவனுக்கு வந்து அவ்வளோ ஆசீர்வாதத்தை வந்து கொடுத்தேன். அதுவும் என் பையன் என் பேரில் வந்து படம் எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யலட்சுமின்னு என் பேரை சொன்னதுமே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அவன் என்னை பற்றி பேசும்போதெல்லாம் வெளியில நின்றுட்டு அது எல்லாத்தையும் கேட்டு நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்தேன். என்னால் அந்த இடத்துல இருந்து நகர முடியல. அவனோட என் மனசெல்லாம் வந்து அவனோட பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரியே தான் இருந்துட்டு இருந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, என் பையனே சொல்லிட்டான் என்னை கலந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே செழியன் வந்து பாக்யாவோட கையை பிடிச்சிட்டு, சாரிம்மா, எழில் தான் இப்படி சொன்னான்னு சொல்லிட்டு தெரியாமல் நாங்கள் ஏதோ பேசிட்டோம், அவனுக்கு ஏன் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, என் பையனை பற்றி எனக்கு தெரியும், யார் மனசையும் கஷ்டப்படுத்தணும்னு அவன் கனவுல கூட நினைக்க மாட்டான். ஆனால் அவன் இப்படி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கான்னா அது பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சது. அதனால தான் நான் யார்கிட்டையும் எதுவுமே சொல்லவே இல்லை. சரி, எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, நேற்று ஃபுல்லாக தூங்கவே இல்லை, காலையில் கொஞ்சமாக சாப்பிட்டது, எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, நான் போய் முதல்ல குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, செல்வி வா நான் உனக்கும் சேர்த்து சமைச்சு தரேன், பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் கொடுன்னு சொல்லிட்டு செல்வியை கூட்டிட்டு உள்ளே வந்து வந்துடுறாங்க பாக்யா.
உள்ளே வந்ததுக்கப்புறம் செல்வி கேட்குறாங்க, ஏக்கா கோபி சார் மேலே நம்ம கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிட்டு வந்தோமே, அதை பற்றி இன்னும் ஒன்றும் நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியலையே அப்படின்னதும் உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, நம்மளோட டியூட்டியை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம், நம்ம வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்றதை போலீஸ் பார்த்துப்பாங்க, நீ பசங்களுக்கு டைம் ஆகுது, நீ முதல்ல சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. வெளியிலேருந்து பாட்டி, செழியன், இனியா, ஜெனி எல்லாரும் வந்து அவ்வளோ பாவமாக வந்து பாக்யா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப பசியில் இருக்காங்க. உடனே இட்லியை வச்சு அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுமே பாட்டி, செழியன், இனியா எல்லாரும் வந்து அங்கே வராங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, எழில் இப்படி சொல்லியிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை பாக்யா, எப்படி இது எல்லாத்தையும் தாங்கிட்டு என்கிட்டயும் நீ ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்த அப்படின்னதும், அத்தை எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே விஷயந்தான் அத்தை, அவன் கலந்துக்க வேணான்னு சொன்னான், நான் கலந்துக்கல, எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கமாக வருது, நேற்று ஃபுல்லாக தூங்கலல்ல, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து தூங்க போயிடுறாங்க. பாவம் ஆண்டி, எழில் இப்படி பண்ணியிருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு ஜெனி எல்லாருமே வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. எத்தனை விஷயத்தை தான் இவங்க தாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே இன்னைக்கு ஓகே, நாளைக்கு வந்து கோபியை வந்து போலீஸ் விசாரிக்க கூட்டிகிட்டு போகும்போது எல்லாரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து அமிர்தா வந்து பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று ஆயிடுச்சு, இன்னும் எழில் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எழில் வந்து வராரு. மணி பதினொன்று ஆச்சு, எங்கே போயிருந்தீங்க, ஏன் ஃபோன் ஃபோன் கூட பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா, நான் போய் ஏதாவது சமைக்கவா அப்படின்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் போய் அந்த ஆளை தான் பார்க்க போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அப்படின்னதும் எல்லாம் அவங்க தான், எங்கள் அப்பாவை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவரை அவரை ஏன் பார்க்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. படப்பூஜை சம்மந்தமாக பேசுறதுக்காக போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது இல்லை, அம்மாவோட ஹோட்டலில் அந்த பக்ரீத் ஆர்டரில் வந்து பிரச்சனை பண்ணது வந்து இவர் தான், கெட் அம்மா ஹோட்டலில் இருக்கிற செஃப் வந்து இவரோட ஆளு தான், அவர் மூலியமாக தான் கெட்டு போன கறியை வந்து பிரியாணியில் கலந்துருக்காரு, அவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கிறதுக்கு அவர் தான் காரணம் அப்படின்னு எழில் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அமிர்தாக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுது. என்ன சொல்கிறீங்க எழில், அந்த பிரச்சனையை பண்ணது அவரா அப்படின்னது. ஆமாம், அதை கேட்டதும் எனக்கு வந்து அவ்வளோ ஆத்திரம் வந்துருச்சு, நான் வந்து அம்மாவை பார்க்க தான் போனேன், ஆனால் அம்மாவை பார்க்க முடியல, பாட்டி தான் இருந்தாங்க, பாட்டி தான் இந்த விஷயத்த வந்து எனக்கு சொன்னாங்க, எனக்கு கேட்டதும் அவ்வளோ ஆத்திரமாக வந்தது, நேராக அவரை போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் எழில், ஏன் அவர் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, வேற என்ன, அவருக்கு என்ன அம்மாவை பழி வாங்குறதுக்கு காரணமா இல்லை, அவர் சொல்கிற காரணம்லாம் ஒரு காரணமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயத்த பண்ணிட்டு உங்ககிட்ட ஏதோ நல்லவர் மாதிரி வந்து பேசியிருக்காரு அப்படின்னதும், அதுதான் அமிர்தா நான் வந்து சொல்லிட்டு வந்துட்டேன், அந்த படமும் வேணாம், அவரால் கிடைக்கிற எந்த சலுகையும் வேணாம்னு சொல்லிட்டேன். அவர் வந்து சொல்கிறாரு, நான் தான் வந்து உனக்கு படம் சான்ஸே வாங்கி கொடுத்தேன்லாம் சொன்னார், அதனால அதை தூக்கி போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நீங்கள் வந்து நேத்தே வந்து செஞ்சுருக்கணும், அவர் வந்து இந்த மாதிரி பூஜையில் அம்மா கலந்துக்க கூடாதுன்னு சொன்னப்பயே அம்மா இல்லாத படம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லியிருக்கணும். இப்பயாவது செஞ்சீங்களே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். இதை விட உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் எழில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அமிர்தா. வாய்ப்பே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் அவர் மூலியமாக கிடைக்கிற இந்த வாய்ப்பு எனக்கு தேவையே இல்லை. ப்ரொடியூசரை பார்த்து எப்படி பேசணுமோ நான் வந்து பேசிக்கிறேன். எவ்வளோ சீப்பான மென்டாலிட்டி, இப்படி ஒரு ஆளை வந்து நான் பார்த்ததே கிடையாது. அதுக்கு அவர் சொல்கிற காரணத்தில் யாராலையும் வந்து ஏற்றுக்கவே முடியாது. அதனால் போய் நல்லா வந்து நான் கேட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மாவை பார்த்து பேசுனீங்களா, இது சம்மந்தமாக அம்மா வந்து என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அமிர்தா. இல்லை, அம்மா வந்து என்னால் இன்னைக்கு வந்து பார்க்க முடியல, ஆனால் கண்டிப்பாக அம்மா ஏதாவது வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிடுது. பாட்டியும் இனியாவும் ஹாலில் வந்திருக்காங்க. பாக்யா வந்து காஃபி கொண்டு வந்து கொடுத்துட்டு, நேற்று நைட்டு வந்து போய் தூங்குனது தான் அத்தை எனக்கு தெரியும், இனியா வந்து எப்போ படுத்தான்னு கூட தெரியல, அவ்வளோ டயர்டாக இருந்தது, அப்படியே ஒரு தூக்கம் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போதே செல்வி வந்து வராங்க. செல்வி வந்ததும் பாக்யா கிட்ட கஞ்சாடை காட்டுறாங்க, உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி நான் உள்ளே போய் சமைக்கிறேன் அப்படின்ட்டு பாக்யா வந்து உள்ளே வந்ததும், அக்கா என்னக்கா நேற்றே நம்ம வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம், இன்னும் ஒன்றும் ஒரு பரபரப்பே இல்லையே, நான் வந்து முன்னமே வந்துட்டேன்க்கா, கால் மணி நேரமாக நான் வெளியில தான் நின்றுட்டு அவங்க வீட்டு நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ராதிகாவோட அம்மா என்னன்னா ஜிங்கு ஜிங்குன்னு அது வாக்கிங் போயிட்டு வருது, ஒன்றும் பரபரப்பே இல்லையே அப்படின்றாங்க. உடனே பாக்யா வந்து சொல்றாங்க, செல்வி நான் நேத்தே சொன்னல, நம்மளோட கடமையை நம்ம செஞ்சுட்டு வந்துட்டோம், எப்போ யார் ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம், நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமாக்கா எனக்கு வந்து அதுக்கு தான் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கோபி சாரை போலீஸ் பிடிச்சிட்டு போற அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தான் ஒரே பரபரப்பா டென்ஷனா இருக்கு, ஆனா நீ எப்படிதான் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கியோ தெரியல அப்படின்னு செல்வி வந்து இங்க சொல்லிட்டு இருக்காங்க. அங்க ராதிகா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கோபிக்கும் ராதிகாக்கும் சண்டை நடக்குது. கோபி வந்து ராதிகா ப்ளீஸ் நீ வந்து இந்த மாதிரி என்னை புரிஞ்சுக்காம கோச்சிட்டு இருக்காது அப்படின்றாங்க. போதும் கோபி நிப்பாட்டுங்க, உங்களெல்லாம் ஒரு மனுஷனாவே ஏத்துக்கவே முடியாது, பாக்யாவை பழி வாங்குறதுக்காக கொலை செய்யற அளவு நீங்க வந்து போயிட்டீங்கல்ல, இல்ல உங்களுக்கு என்ன அந்த மாதிரி ஒரு வன்மம், உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையை வந்து பார்க்கவே வந்து தெரியாதா, எப்படி இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை மேல கஷ்டத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, பாக்யாவை பழி வாங்குறதுக்காக எந்த எல்லைக்கு வேணா போவீங்களா, உங்களை நம்பி மயுவும் நானும் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து அவங்க அம்மா சப்போர்ட் பண்றாங்க. என்ன நீ நீ பேசுறது கொஞ்சமாவது கரெக்டா இருக்கா, ஏன் பாக்யா எந்த தப்புமே பண்ணலையா, நீ என்ன மாப்பிள்ளையே திட்டிட்டு இருக்கன்னதும் இந்த விஷயத்துல நீ வந்து தலையிடாதம்மா, என்ன நீ அவர் பண்ணது அது எவ்வளோ பெரிய தப்பு, அது வந்து உனக்கு தெரியல, இப்போ வந்து நீ அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா, நீ என்ன பேசுறன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு சொன்னது உடனே கோபி வந்து சொல்றாங்க. அப்போ எங்க அப்பாவோட கடைசி காரியத்தை அவ வந்து பண்ண விடாம பண்ணது மட்டும் நியாயமா அப்படின்னது. போதும் கோபி நிறுத்துங்க, சும்மா இதையே வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்க அப்பாவுக்கு நீங்க எந்த காரியமும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது உங்க அம்மா அப்படின்னா நீங்க உங்க அம்மாவை தானே பழி வாங்கணும், பாக்யாவை போய் பழி வாங்குவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க ராதிகா. ஏன் இவன் வந்து சொல்லிருக்கலாம்ல, எல்லா காரியமும் கோபியே பண்ணட்டும் இவன் வந்து சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க கோபி. அது எப்படி அவங்க வந்து சொல்லுவாங்க, முடிவெடுத்தது உங்க அம்மா, உங்க அப்பா விஷயத்துல உங்க அம்மா தான் முடிவெடுப்பாங்க, அவங்க சொல்லும் போது இவங்களால எதுவுமே வந்து சொல்ல முடியாது, அதுக்காக நீங்க வந்து பழி வாங்குறன்ற பேர்ல எதையாவது பண்ணிட்டு யாருக்காவது ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னது, அதான் யாருக்கும் எதுவும் ஆகலைல்ல அப்படின்றாரு கோபி. ஒருவேளை ஆயிருந்தா, ஒருவேளை ஆகி யாராவது இறந்துருந்தா நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போயிருப்பீங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுட்டு மாட்ட மாட்டேன்னு எப்படி நீங்கள் வந்து தைரியமாக இருந்தீங்க? இப்போ எல்லா விஷயமும் வெளியில் வந்துருச்சு இல்லை, இப்போ யாருக்காவது எதாவது இருந்தால் நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போயிருப்பீங்க. அப்போ நானும் மயுவும் வந்து நடு ரோட்டில் நிற்கணும், அதுதானே உங்கள் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. போதும் கோபி, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பமே கிடையாது. நானும் சரி மயுவும் சரி இனிமேல் உங்ககிட்ட எந்த எதுவுமே பேசவும் மாட்டோம், நீங்களும் வந்து என்கிட்ட எதுவும் பேசாதீங்க. நீங்கள் பண்ண இந்த தப்புக்கு என்னால் உங்களை மன்னிக்கவே முடியாது. இதை பாருமா, நீயும் வந்து அவர் கூட சேர்ந்துட்டு இந்த விஷயத்தில் ஏதாவது சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா நீயும் என்கிட்ட பேசாத, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து உள்ளே வந்து போயிடுறாங்க. அப்புறம் பின்னாடியே கோபி வந்து சமாதானப்படுத்துறதுக்கு போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செல்வி மறுபடியும் மறுபடியும் வெளியில வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக போலீஸோட ஜீப் வருது. உடனே செல்விக்கு பரபரப்பாயிடுது. உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் வந்து ஜெனி வந்து பார்க்குறாங்க. என்ன ஜெனி மொபைல் பார்க்குறியா, பாரு பாரு அப்படின்றாங்க. என்னது இவங்க நடவடிக்கையே கொஞ்சம் கூட சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து நினைக்கிறாங்க. அப்புறம் உள்ளே போய் பாக்யிட்ட சொல்கிறாங்க, அக்கா போலீஸ் ஜீப் வருதுக்கா, வாக்கா, போலீஸ் வந்து கோபி சாரை பிடிச்சிட்டு போகிறத நம்ம வந்து பார்த்து ரசிக்க வேண்டாமா, நீ வாக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யாவும் வெளியில் வராங்க. வெளியில் வந்து நின்றுட்டு கையை கட்டிட்டு நின்றுட்டு இருக்காங்க. போலீஸ் போயிட்டு ராதிகா விட்டு கதவை வந்து தட்டுறாங்க. கமலா தான் கதவை திறக்கிறாங்க. போலீஸை பார்த்ததுமே அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்ன சார் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே கோபிநாத்ன்றது யார் அப்படின்னது, எங்கள் என் மாப்பிள்ளை தான், ஏன் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. மாப்பிள்ளை வாங்க, போலீஸ் வந்திருக்கு அப்படின்றாங்க. உடனே கோபிக்கு வந்து ஷாக் ஆகிடுது. எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுது. உடனே கோபி வந்து வராங்க. நீங்கள் தானே கோபிநாத், கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க அப்படின்றாங்க. எதுக்கு நீங்கள் வந்து வாங்க கூப்பிட்டா உடனே வந்து எங்கள் மாப்பிள்ளை வந்து அனுப்பணுமா, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்றீங்க அப்படின்றாங்க கமலா. ராதிகாவுக்கு வந்து கிட்டத்தட்ட விஷயம் வந்து புரிஞ்சிடுது. உடனே கோபி வந்து எதுக்கு சார் அப்படின்றாங்க. எதுக்கா பாக்யலட்சுமின்றவங்களை உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தெரியும் அப்படின்னது அவங்களோட ஹோட்டலில் இருந்த பிரியாணி ஆர்டரில் வந்து கெட்டுப்போன கறியை வந்து நீங்கள் தான் கலந்தீங்கன்னு சொல்லிட்டு அவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி விசாரிக்க தான் வாங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொல்கிறாங்க. இப்படி வந்து சொன்னதுமே எல்லாருமே கமலா ஆகட்டும் ராதிகா ஆகட்டும் கோபி ஆகட்டும் எல்லாருமே ஷாக்கிங்காக வந்து பார்க்குறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரமோல வந்து போட்டுட்டாங்க. போலீஸ் வந்து கோபியை விசாரிக்க கூட்டிட்டு போறாங்க. உடனே செழியனும் இனியாவும் அப்படியே பதறிட்டு எங்க அப்பா விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்றாங்க. அது வந்து எப்போ மண்டே தான் வரும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இதோட ரியாக்ஷனுக்கு வந்து செழியன் இனியாலாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பா பாட்டி வந்து பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. கோபி பண்ண தப்புக்கான தண்டனை அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நினைப்பாங்க. ராதிகாவும் அதுதான் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும்னு நினைச்சுக்கிறேன். இல்லை ஒருவேளை வந்து மயுவை வந்து இந்த மாதிரி விஷயத்தில் பகடக்காயாக கமலா வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மயுவிட்ட சொல்லி கேஸை வந்து வாபஸ் வாங்க சொல்கிறாங்களா, பாக்யாட்ட வந்து பேச சொல்கிறாங்களான்றதையும் பார்க்கணும். ஏன்னு சொல்லிட்டா பாக்யாவை அவ்வளோ சீக்கிரம் வந்து டைரக்டர் வந்து கெத்தாக காட்டிட மாட்டார் இல்லையா? அதை தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியுமே. ஆனாலுமே இன்னைக்கு வந்து எபிசோடு பார்க்கவே நல்லாவே இருந்தது. பாக்யா வந்து எந்த இடத்துலையும் அவங்களோட நிதானத்தை விடாமல் தெளிவாக வந்து முடிவெடுத்துட்டு இருக்காங்க. இனியா வழக்கம் போல் அந்த டைலமாலேயே வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்பயும் செல்வி தான் உண்மையை சொல்லியிருக்காங்க, எழில் தான் ஃபங்க்ஷனில் கலந்துக்க வேணான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.